அனைவருக்கும் வணக்கம். இப்போ குரூப் 4க்கு எல்லாமே நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே நம்ம எந்த ஒரு கிளாஸுமே போடலை. இப்போ எலெக்ஷன் ஒர்க்கு இப்போ தான் ஃபுல்லாக முடிஞ்சுது. எலெக்ஷன் டியூட்டிலாம் இப்போ தான் முடிஞ்சதுனால இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாச்சு. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. ஓகேங்களா? எல்லாம் நல்லா பண்ணுங்கள். தமிழ் நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெய்லி நைட்டில் மேக்ஸ் ரிவைஸ் பண்ணுங்கள். முக்கியமாக ஜிகே வந்து உங்களுடைய ரேங்க் இது பண்ணுறது ஜிகே தான். ஓகேங்களா? அதை நல்லா புஷ் பண்ணிக்கோங்க. அதனால் நம்ம இதுக்கப்புறம் தினமுமே ஜிகே வீடியோ, ஓகேங்களா, ஒரு 50 50 கொஸ்டின் ஆப்ஷனோடைய அப்படியே ஆன்சர். ஓகேங்களா? நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு ரிவிஷன் படித்த பசங்க ரொம்ப ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம அப்படியே பார்க்கலாம். ரொம்ப முக்கியமானது இப்போ இதில் அரசியலமைப்பு இருக்கும். ஒவ்வொரு ஜிகே லெசன் கலந்து கலந்து தான் இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே ஒரு 10 நிமிஷம் பார்த்தா போதும். கொஸ்டின் படித்து நாங்கள் ஆன்சர் அப்படியே கிளிக் பண்ணிவிட்டு ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின் இருக்கும், ரொம்ப முக்கியமானது இடம்பெற்றதாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் அலட்சியப்படுத்தாமல் யார் யாருக்கெல்லாம் பயன்படுமோ அவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் கரெக்டாக ஒவ்வொன்றா நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ நான் உள்ள ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருவோம். நல்லா பண்ணுங்கள். இருக்கிற ஒரு 35 நாள் கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும் எல்லாருமே. இதுக்கப்புறம் வர நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய போஸ்டிங்கை வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிற இருக்கிற 35 நாள். ஏன்னா எந்த ஒரு பயமே இருக்கக்கூடாது யாருக்குமே. அந்த பயம் இருந்தாலே அவங்களுக்கு நல்லா நெகட்டிவிட்டி கொண்டு போயிடும். அதனால் பயப்படாமல் நிதானமாக பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த ஒரு இருந்தால் மட்டும் தான் கிளியர் பண்ண முடியும். எதுவும் பயப்பட தேவையில்லை. எல்லாருக்கும் all the very best. First question போயிடலாம். ஓகேங்களா? அதாவது சுதந்திர இந்தியாவினுடைய முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? முக்கியமான ஒரு டேர்ம் சொல்லலாம். முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எப்போனா 1953. ஓகேங்களா? டைரக்டான ஒரு முக்கியமான கொஸ்டின். செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 1952 காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டில் அரசானது கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ தீர்மானத்தை கொண்டு, அதாவது வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ தீர்மானத்தை யாரு கொண்டு வந்தான்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸ்கூல் புக்கில் இருக்க கொஸ்டின் எல்லாமே. யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேங்களா? இந்த காஞ்சிபுரம் மாநாடு எந்த வருஷம் நடந்ததுன்னு கேட்பாங்க. அது 1925. அதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். ஓகேங்களா? அதனால இந்த ஏரியா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி ப்ரீவியஸ்ல இடம்பெற்ற இடம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேங்களா? அடுத்து நம்ம தேர்ட் ஒன் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் இஸ்லாமிய அரசை தெற்கு நோக்கி விரிவுபடுத்தும் நடவடிக்கைகளை தொடங்கி வைத்த யாருன்னு கேட்குறேன். இது வந்து நம்மளுடைய இதுல வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய டெல்லி சுல்தான்கள் வரும். ஓகேங்களா? ஒவ்வொரு பொதறிவு பாடம் எடுத்துக்கிட்டாலுமே ரொம்ப டெப்த்தாலாம் போய் படிக்க தேவையில்லை யாருமே. ஓகேங்களா? ரொம்ப டெப்த்தா அந்த அகாடமியில் கேட்குற மாதிரி கொஸ்டின் அங்கே வரப்போகிறது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு லெசன்லையுமே ரொம்ப முக்கியமானது ஒரு லெசன் நீங்கள் ஃபுல் ரீட் கொடுத்தாலுமே முக்கியமானது நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த முக்கியமானதான் ஃபஸ்ட்டு 80% 90% கொஸ்டினாக இடம்பெறும். அதை சரியாக அடிக்காம தான் நிறைய பேர் வெளில வந்துடுறாங்க. ஓகேங்களா? அதனால அது ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் உள்ள வந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் அடிக்க போகிறது கிடையாது உள்ள டெப்த்தாக வரும்பொழுது. அதனால நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? ப்ரீவியஸ் கொஸ்டினாக இருக்கட்டும், ஒரு லெசன் எடுத்துட்டீங்கன்னா ஒரு டெல்லி சுல்தான்களா, ஓகேவா, அந்த 5 வம்சம் ஆர்டர் படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதில் முக்கியமான போர்கள் தெரிஞ்சிருக்கணும். முக்கியமான அந்த இசையமைப்பாளர்கள், அந்த தான்சேன் அப்படி நிறைய பேர் வருவாங்க. நூல்கள். ஓகேவா? அது மாதிரி நிறைய விஷயத்த நான் தெரிஞ்சு வச்சோம்னா கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் இஸ்லாமிய அரசை தெற்கு நோக்கி விரிவுபடுத்தும் நடவடிக்கைகளை தொடங்கி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சபுக்டெஜின். ஓகேங்களா? யாருன்னு பார்த்தீங்கன்னா சபுக்டெஜின். 104 பாருங்க, அலாவுதீன் கில்ஜி. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர் தான் இந்த அலாவுதீன் கில்ஜி. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான நபர். பாருங்க, அலாவுதீன் கில்ஜி போர் நடவடிக்கைகளை தீபகற்பத்தில் மேற்கொள்ளும் போது அவரின் முதல் இலக்குக்கு இரையான பகுதி. சிம்பிளா கேட்கிறாங்க. அலாவுதீன் கில்ஜி வந்து போர் நடவடிக்கை மேற்கொண்டாங்கல்ல, அப்ப தீபகற்ப ஏரியால பாத்தீங்கன்னா அவருக்கு முதல் முதல்ல இரையான பகுதி எதுன்னு கேட்கறாங்க. ஓகே, எதுன்னு பாத்தீங்கன்னா தேவகிரி. ஓகேங்களா? தேவகிரி. அலாவுதீன் கில்ஜி தான் நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? டெல்லி சுல்தான் எடுத்து படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் அடிமை வம்சத்துல அந்த அளவுக்கு நல்லா கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போப்ப எல்லாமே குறைஞ்சிரும். இருந்தாலுமே கில்ஜி வம்சத்துல அலாவுதீன் கில்ஜி இருக்காரு பாருங்க, ஓவராலாவே நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? அவரை சுத்தி தான் கொஸ்டினே கேட்பாங்க நிறையா, அதனால பாத்துக்கோங்க. அடுத்து தௌலதாபாத் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஓகே, ஒரு சின்ன சிம்பிளான கொஸ்டின். தௌலதாபாத் அப்படின்றது எந்த மாநிலம்? மகாராஷ்டிரால இருக்கு. ஓகேங்களா? மகாராஷ்டிரால இருக்கு. 106 பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மகள்வாரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? மகள்வாரி, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, மகள்வாரி முறையை அறிமுகம் செய்தவர் வில்லியம் பெண்டிங். ஓகேங்களா? செகண்ட் ஒன், நில வருவாய்க்கான ஒப்பந்தம் நிலத்தின் உரிமையாளரோடு மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு நீங்க பாருங்க. உங்களுக்கு அதாவது நீங்க ஆன்சர் தெரியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. நிலவரி பயிர் சாகுபடி செய்யப்படும் வந்து வசூலிக்கப்பட்டது. இப்ப 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப எது சரி எது தப்புன்னு நீங்க செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மூணுமே சரிதான். ஓகேவா? இந்த மூணுமே 1 2 3 சரி. ஓகேங்களா? நல்லா பாத்துக்கோங்க. அடுத்து 107வது கொஸ்டின் பாருங்க. சர் தாமஸ் மன்ரோ ரயத்துவாரி முறையை அறிமுகம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டேர்ம் இதுவும். ரயத்துவாரி முறையும் மகள்வாரி முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவா படிச்சுக்கோங்க, கொஸ்டின் வரும். இந்த ரயத்துவாரி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1822. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஆனா ஒரு கொஸ்டின் படிக்க படிக்க உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா, நான் சொல்றதுக்கு முன்னாடி தெரியுதான்னா நீங்க அப்படியே ஃபாஸ்டா வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? டக்குன்னு முடிஞ்சிடும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. 108 பாருங்க. அதாவது மாம்லுக் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதாவது மாம்லுக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடிமைன்னு அர்த்தம். ஓகேவா? மாம்லுக்னா அடிமைன்னு அர்த்தம். அடுத்து டங்கா அப்படின்னா வெள்ளி நாணயம், அதை குறிக்கும். ஜிடால் அப்படின்னாலே தெரியும் செம்பு நாணயம். ஜிடால்னா செம்பு நாணயம், ரொம்ப முக்கியமானது. பைபோஸ் அப்படின்னாலே வணங்கு முறை. ஓகேவா? வணங்கு முறை. இது பால்பன் இதுல இருக்கும் நம்ம டெல்லி சுல்தான்கள்ல. ஓகேவா? பால்பன் வந்து பால்பனுடைய பீரியட்ல வரும். ஓகேவா? காலை முத்தமிட்டு வணங்கும் முறை பழைய புக்ல கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் புக் இப்போ நியூ புக்லையும் கொடுத்துருக்காங்க. பைபோஸ்னா மன்னரை வணங்கும் முறை. ஓகேவா? வச்சுக்கலாம். மாம்லுக் அப்படின்னா அடிமைன் அப்படின்னு அர்த்தம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின் போயிடலாம், ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, குதிரைக்கு சூடு போடும் தாக் முறை. ஓகேவா? இது அறிமுகப்படுத்துனது யாருன்னா அலாவுதீன் கில்ஜின்னு சொல்றாங்க. ஓகேவா? செக் பண்ணிக்கோங்க. போர் பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரை மாற்றாமல் இருக்க. ஓகேவா? அடுத்து நான் இது காரணம். ஓகேவா? அதாவது கூற்று மேல கூற்று என்ன சொல்றாங்கன்னா குதிரைக்கு சூடு போடும் தாக்கு முறையை வந்து அலாவுதீன் கில்ஜி தான் கொண்டு வந்தாரு. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா போர் பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரை வந்து மாத்தாம இருக்கணும், மாற்றாமல் இருக்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டுமே சரி, கூற்றும் சரி காரணமும் சரி. அவர் ஏன் சூடு போடும் தாக்குமுறை கொண்டு வந்தாங்கன்னா இந்த போர் பயிற்சி அளிக்கப்பட்ட குதிரையை வந்து மாற்றாம வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரீசனுக்காக தான் என்ன பண்ணுங்க கொண்டு வந்தான்னு சொல்லிருக்காங்க. அப்ப ரெண்டுத்தையும் தெளிவா பாத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சூடு போடுற தாக்கு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவா பாத்துக்கோங்க. ஸ்கூல் புக்ல இருக்கு. ஓகேவா? ஒன் டைம் பாத்துக்கோங்க. அடுத்து பாருங்க 110 பாருங்க.
மாலிகாபூர் வந்து மதுரை வந்த, இது ரொம்ப முக்கியமான நபர். ஓகேங்களா? மாலிகாபூர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு டேர்ம் தான். மாலிகாபூர் வந்து மதுரை வந்தடைந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1311. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் இப்படி இந்த மாதிரி கொஸ்டின் இடம்பெற வாய்ப்பு கிடையாது, அதிகமாக கிடையாது. ஓகேவா? இந்த மாதிரி கொஸ்டின் இடம் பெறாது, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ மாலிகாபூர் வந்து அந்த அளவுக்கு இது கிடையாது. அவர் வந்து எந்த வருஷம் வந்தாங்கன்னு கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஒன் டைம் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். முகமது பின் துக்ளக். ஓகேவா? முகமது பின் துக்ளக் பாருங்க. முகமது பின் துக்ளக் அரசவையில் இருந்தவர் யாரு? அப்ப யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ரொம்ப இந்த அல்பரணி, அமீர் குஸ்ரு, பெரிஸ்டா எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, இபின் பதுதா. ஓகேவா? யாருன்னு பார்த்தீங்கன்னா இபின் பதுதா. அப்ப இவரு தான் வந்து யாருன்னு வந்து நம்மளுடைய முகமது பின் துக்ளக் அரசவையில் இருந்த யாருன்னா நம்மளுடைய இபின் பதுதா. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த அல்பரணி, அமீர் குஸ்ரு பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்க, அடுத்து போகலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்த ஸ்கூல் புக்கில் இருக்கு. ஓகேவா? மேட்ச் the following பாருங்க. அதாவது திவானி அர்ஸ் அப்படின்னா என்ன பாருங்க, திவானி அர்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. திவானி ரியாசத், திவானி கோஹி, திவானி கைரத். ஓகேவா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மன்னர்களை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டெல்லி சுல்தான்கள் ஆட்சி செய்த ஒவ்வொரு மன்னர்களை கொடுத்துருக்காங்க. அப்ப யாரு யாருக்கு தொடர்பு இருக்கு? அப்ப திவானி அர்ஸ் அப்படின்னா அது யார் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பால்பன். ஓகேவா? திவானி அர்ஸ் பார்த்தீங்கன்னா பால்பன். திவானி அர்ஸ் பார்த்தீங்கன்னா பால்பன். திவானி ரியாசத். ஓகேவா? திவானி ரியாசத் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. ஓகேவா? இது வந்து அலாவுதீன் கில்ஜி. திவானி கோஹி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, அதாவது முகமது பின் திவானி கோஹினா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? திவானி கைரத் அப்படின்னா திவானி கைரத் பார்த்தீங்கன்னா ஃபெரோஸ் துக்ளக். ஓகே, ஃபெரோஸ் துக்ளக். ரொம்ப அப்ப இந்த நாலுமே நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ச் தான். அடுத்து பாருங்க, 69% இடஒதுக்கீடு தொடர்பாக தமிழ்நாடு அரசினுடைய தனி சட்ட மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்த நாள் மற்றும் ஆண்டு. இது ஸ்கூல் புக்ல பாக்ஸ்ல இருக்கும், அதனால கட்டாயம் நம்ம தேதியை படிச்சுதான் ஆகணும். ஓகே, நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது, தேதி தான் சொல்லிட்டு விடாம கட்டாயம் தெளிவா பார்த்துக்கணும். ஓகேங்களா? எப்பன்னு பார்த்தீங்கன்னா 19/7/1994. தெரியுதான்னு பாருங்க, 19/7/1994. ஓகேவா? இதுதான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இது ஸ்கூல் புக்ல இருக்கும். அடுத்து பாருங்க, முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தின் இடம்பெற்றிருந்த நபர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 பேர். ஓகேவா? இந்த கமிட்டியில் இடம்பெற்ற நபர்களின் எண்ணிக்கை மொத்தம் 11 பேர் இடம்பெற்றிருப்பாங்க. ஓகேங்களா? மண்டல் ஆணையத்தினுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்திய இந்திய பிரதமர் யார்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதாவது மண்டல் கமிஷன் ஒன்று போட்டாங்க, பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு போட்டிருந்தாங்க, அந்த கமிட்டி வந்து ஆராய்ந்து போட்டிருப்பாங்க. அந்த மண்டல் ஆணையத்தினுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்திய பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விபி சிங். ஓகேவா? விபி சிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்டல் கமிஷன் யாருடைய பேரில் போட்டாங்கன்னு கேட்கல, அந்த மண்டல ஆணையம் கொடுத்த அந்த பரிந்துரைகளை வந்து நடைமுறைப்படுத்திய பிரதமர் யாருன்னு கேட்கறாங்க. தெளிவா இருக்கணும், என்ன கேட்கறாங்கிறது தெளிவா பார்த்துக்கோங்க. நம்முடைய விபி சிங். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின், எந்த விதியின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தை குடியரசுத் தலைவர் அமைக்கிறார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அதாவது எந்த அரசியலமைப்பு விதியின் பிரகாரம் நம்மளுடைய இந்திய ஜனாதிபதி வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்தை வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை வந்து அமைக்கிறான்னு கேட்டிருக்காங்க. விதி 340, அதாவது சட்டப்பிரிவு 340. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
இந்த 280 அப்படின்றது நிதிக்குழு குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 1853இல் ஜான்சினுடைய அரசர் யார்? 1853 இந்த காலகட்டத்தில் ஜான்சினுடைய அரசர் யார் பார்த்தா நம்முடைய கங்காதராவ். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, வடிகால் கோட்பாடு யாருடையது? வடிகால் கோட்பாடு யாருடைய? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், இது பார்த்து வச்சுக்கோங்க, கண்டுபிடிங்க யாருன்னு பாருங்க, தெரியுதா பாருங்க. வடிகால் கோட்பாடு யாருன்னு பார்த்தா நம்மளுடைய தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவுடைய முது பெரும் மனிதர் என்று அழைக்கப்படும் தாதாபாய் நவ்ரோஜி தான் வடிகால் கோட்பாடு வந்து அவருடையது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கஜினி முகமதுனுடைய கொள்ளை 18 முறையோடு நின்றுவிட பிரிட்டிஷாரின் கொள்ளையோ பார்த்தீங்கன்னா முடிவில்லாமல் தொடர்கிறது அப்படின்னு வர்ணிச்சது யாருன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. மெக்காலேவா, தாதா நவ்ரோஜி, காந்தியடிகள், ஆர்ஷி தத். ஓகேங்களா? அப்ப யாருன்னு பாருங்க, ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, ஸ்கூல் புக்ல தான் இருக்கும். ஓகேவா? யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி, அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் இது. இது மாதிரி கொட்டேஷன் கண்டிப்பா எக்ஸாம்ல இடம்பெறும். தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. மறக்கிற மாதிரி இருந்தால் சைடில் நீங்க எழுதி வச்சுக்கணும். கஜினி முகமதின் கொள்ளையோ 18 முறையோடு நின்றுவிட பிரிட்டிஷாரின் கொள்ளையை பார்த்தீங்கன்னா முடிவில்லாமல் தொடர்ந்தது அப்படின்னு சொல்ல வர்றது தாதாபாய் நவ்ரோஜி, முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? பருத்தி நெசவாளர்களின் எலும்பு இந்தியாவுடைய கங்கை சமவெளி பரப்புகளை வெளுக்க செய்கின்றது. ஓகேவா? இந்த ஸ்டேட்மெண்ட் யாருதுன்னு கேட்குறாங்க. நம்மளுடைய கண்டுபிடிக்க தெரியுதா பாருங்க, வில்லியம் பெண்டிங் ப்ரோட ஸ்டேட்மெண்ட் தான் இது. இது ரொம்ப முக்கியமானது, ஸ்கூல் புக்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. ஃபாஸ்ட்டாக போகலாம், நான் ரிவிஷன் பண்ணல அடுத்தல. ஓகேங்களா? தமது அரசை இஸ்லாமிய அரசாகவே அறிவித்த ஒரு டெல்லி சுல்தான் யார்? நம்ம அந்த யாரா டெல்லி சுல்தான் பார்த்துக்கோங்க. தமது அரசை இஸ்லாமிய அரசாவே அறிவிச்சிருப்பாரு. ஓகேவா? யாருன்னு நம்மளுடைய ஃபெரோஸ் துக்ளக் தான். ஓகேவா? ஃபெரோஸ் துக்ளக். இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க, போர்கள் வேண்டாம் அப்படின்ற கொள்கையை பின்பற்றிய டெல்லி சுல்தான். இதெல்லாம் ஒவ்வொரு அதான் இதெல்லாம் ஒரு சிறப்பான பெருமா எப்படி சொல்றது, ஒரு பர்டிகுலரான விஷயம். போர்கள் வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறுத்த அந்த கொள்கையை பின்பற்றிய டெல்லி சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபெரோஸ் துக்ளக் தான். ஓகேங்களா? அதுவும் அண்ட் இதுக்கு விடை பார்த்தீங்கன்னா ஃபெரோஸ் துக்ளக் தான். ஓகேங்களா? நல்லா பார்த்து ஸ்கூல் புக்ல இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமானது பாருங்க, நீதி கோட்பாடு. ஓகேங்களா? நீதி கோட்பாடு வருஷத்தை நீங்கள் மேட்ச் பண்ணணும். ஓகேங்க, கட்டாயம் இது இடம்பெறும், ஆல்ரெடி கேட்டிருக்காங்க ஒன் டைம். இது நீதி கோட்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971. ஓகேங்களா? 1971. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களின் சட்டம், மக்களினுடைய சட்டம் பார்த்தீங்கன்னா 1993 தான். அரசியல் தாராளவியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் 1993. ஓகேவா? அடுத்து நேர்மையான நிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1985. ஓகேவா? 1985. ஒன் டைம் நீங்கள் நல்லா ஸ்கூல் புக்கில் பாருங்க, இது விட்டுறக்கூடாது, ரொம்ப முக்கியமானது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மக்களின் நல்வாழ்க்கையில். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, மக்களின் நல்வாழ்க்கையில் அக்கறை கொண்ட இரக்கமுள்ள டெல்லி சுல்தான் தான் ஃபெரோஸ் துக்ளக் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ மொத்தம் 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தவறான ஒன்றை நம்மளோட தவறான ஒன்றை தேர்ந்தெடுன்னு சொல்றாங்க. நீங்க நாலுத்தையும் பாருங்க, கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. ஓகேவா? எக்ஸாம்ல இந்த மாதிரி கேட்பாங்க, தவறான ஒன்று கேட்கலாம், சரியற்ற ஒன்றுன்னு கேட்கலாம். ஓகேவா? சரியற்ற ஒன்றுனா எது? அப்ப தவறானதான் கேட்கறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அப்ப தெளிவா படிச்சுக்கணும் என்னன்ட்டு. இதுல பார்த்துக்கோங்க, இதுல வந்து எல்லாமே கரெக்டு தான். ஓகேவா?
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்டு. சிற்கிந்தின் ஆளுநர் பகலோடி தான். துருக்கிய பிரபுகளின் அதிகாரத்தை மட்டுப்படுத்தியாருன்னா நம்மளுடைய பால்பன் தான், அதுவும் கரெக்டு தான். அடிமை வம்ச ஆட்சியை ஒருங்கிணைத்து வலிமைப்படுத்துவதுனா பால்பன் கிடையாது, இதுதான் தப்பு. ஓகேவா? அது வந்து பால்பன் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பு அது. இது மட்டும் தான் தவறான ஒன்று, நம்மளுடைய பி மட்டும் தான் தப்பு. ஓகேங்களா? அது ஐபக் வந்துருவாங்க. அடுத்தது 125 பாருங்க, 125வது கொஸ்டின், பாரசீக உரைநடையுடைய ஆசான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. பாரசீக உரைநடையின் ஆசான் யாருன்னா ஜியாவுதீன் உல்பரணி. யாருன்னா ஜியாவுதீன் உல்பரணி. ஓகேங்களா? ஒரு அடுத்த கொஸ்டின் 126 பாருங்க. ரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியர், ஆனால் சுவையில், கருத்தில், தார்மீகத்தில், அறிவில் ஆங்கிலேயராக இருக்கும் ஒரு வர்க்கம் உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யார் எந்த அளவுக்கு சொல்லிருக்காங்க பாருங்க. கண்டுபிடிக்க முடியுதா பாருங்க. சார்லஸ், மெக்காலே, வில்லியம், டல்ஹௌசி, 4 ஆப்ஷன் இருக்கு. ஓகேவா? யாருன்னு பாருங்க. இதுவும் ஸ்கூல் புக் பாக்ஸ்ல தான் இருக்கும். மெக்காலே தான் ஆன்சர். ஓகேங்களா? மெக்காலே தான் ஆன்சர். அடுத்து இந்தியாவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு, இது கட்டாயம் எதிர்பார்க்கலாம் இந்த கொஸ்டின். ஓகேங்களா? இந்தியாவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு 1843, இதுவும் ஸ்கூல் புக்ல இருக்கும். நிர்பந்தப்படுத்தி வலுக்கட்டாயமாக வரி வசூலிப்பதை டேஷ் நியாயப்படுத்தியது. ஓகேவா? இந்த ஒரு விஷயத்த எது நியாய, கீழ்கண்ட எந்த சட்டம் நியாயப்படுத்துச்சுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? எந்த சட்டம்னு பாருங்க, ரயத்து வாரி சட்டம். நிர்பந்தப்படுத்தி, அதை நிர்பந்தப்படுத்தி வலுக்கட்டாயமாக வரி வசூலிப்பதை வந்து நியாயப்படுத்திய சட்டம் எதுனா ரயத்து வாரிய சட்டம். ஓகேவா? ரயத்து வாரிய சட்டம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது முக்கியமானது. அடுத்து பாருங்க, மாநில ஆளுநர் நியமனம். ஓகேவா? மாநில ஆளுநர் நியமனம் பற்றி வழிமுறை. ஓகேவா? வழிமுறை எங்கிருந்து பெறப்பட்டது? ஓகேவா? எந்த நாடுன்னு பாருங்க, கனடா. ஓகேவா? கனடால இருந்து பெறப்பட்டது. என்ன இது பெறப்பட்டதுன்னா ஒண்ணுமே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 60 நாடுகளிலிருந்து ஒவ்வொரு சிறப்பான விஷயத்தையும் தொகுத்து தான் நம்முடைய அரசியலமைப்பு வந்து உருவாக்கியிருப்பாங்க. எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட 64 லட்சம் செலவாச்சு, 60 நாடுகளிலிருந்து எடுத்தாளப்பட்டது. அப்படி ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் இப்போ அடிப்படை உரிமைனா அமெரிக்கா, அடிப்படை கடமைனா ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேவா? இது மாதிரி நிறையா விஷயம் இருக்கு. இப்ப மாநில ஆளுநர் நியமனம் எப்படி இருக்கணும்னு சொல்லின்ற விஷயம் கனடா நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேவா? அதான் இந்த கொஸ்டின். அடுத்து பாருங்க, அரசு கொள்கை வழிகாட்டு நெறிமுறைகளில் வழிகாட்டப்பட்டுள்ள விதிகள் நீதிமன்றத்தால் நிலைநாட்ட முடியும். இதுதான் கூற்று 1. கூற்று 2, மக்கள் நல அரசு அமைய முக்கியமாக ஒன்று அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு ஆகும். அப்போ 2 ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதை நம்ம எது சரி இருந்தாலும் பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க. ஓகேவா? அரசு நெறிமுறை கோட்பாடு விதிகள் நீதிமன்றத்தால் நிலைநாட்ட முடியும்னு சொல்றாங்க. அது தப்பு, நிலைநாட்ட முடியாது, அது நீதிமன்றத்துக்கும் அப்பாற்பட்டது. அரசு நெறிமுறை கோட்பாடு அப்படின்றது இருக்குது. ஓகேவா? இப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அதை வந்து நம்மளால வந்து எப்படி சொல்றது, நிலைநாட்டவும் முடியாது, கொண்டு வர முடியாது. அதை கொண்டு வந்தா பூமி மிகவும் சொர்க்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மேதை சொல்லியிருக்காங்க. அது பேர் சரியா தெரியல. அதனால வந்து நிலைநாட்ட முடியுது தப்பு. ஓகேவா? அப்ப நீதிமன்றத்தால வந்து நிலைநாட்ட முடியாது. அதான் டிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அரசு கொள்கை, அதாவது அரசு நெறிமுறை கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா அயர்லாந்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த விஷயத்தை நம்ம வந்து அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுத்திருப்போம்.
அடுத்து மக்கள் நல அரசு அமைய முக்கியமான ஒன்று அரசு வழிகாட்டி நெறிமுறை கோட்பாடு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கரெக்டான கரெக்ட் தான். அதாவது மக்கள் வெல்ஃபேர், ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் கவர்மெண்ட் அமையணும்னு சொன்னா நம்மளுடைய அரசு டிபிஎஸ்பி, இங்கிலீஷ்ல டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல அரசு நெறிமுறை கோட்பாடு. ஓகேவா? அப்ப மக்கள் நல அரசு அமையறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா அது அரசு நெறிமுறை கோட்பாடு தான் சொல்றாங்க. அது கரெக்ட் தான். இருந்தாலும் அரசு நெறிமுறை கோட்பாடுக்காக ஒரு நீதிமன்றத்தை நாடி நம்ம அதை பெறவே முடியாது, நீதிமன்றத்தால் நிலைநாட்டவும் முடியாது. நம்ம தெளிவாக ஸ்கூல் புக்ல இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. அதனால மேல இருக்கிறது தப்பு, அதாவது 1 தவறு 2 சரி. ஓகேவா? எங்க இருக்கு பாருங்க, சி ஆப்ஷன், இதுதான் ஆன்சர். 1 தவறு 2 சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, குலக்கல்வி திட்டம் அப்படின்ற ஒரு டேர்மே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது யாரு உங்களுக்கு தெரியும், அதை ரத்து செஞ்சது யாருன்னு தான் கேட்கறாங்க. நம்முடைய சி சுப்பிரமணியம். யாருன்னா சி சுப்பிரமணியம் ரத்து. இவர் வந்து காமராஜர் அமைச்சர்கள் இருப்பாரு, அதை ரத்து செஞ்சது சி சுப்பிரமணியம். வரதட்சணை ஒழிப்பு சட்டம். ஓகேவா? எந்த இது நிறைய முறை பார்த்திருப்பீங்க, 1961. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, எந்த சட்ட விதியின்படி எந்த ஒரு குறிப்பிட்ட சட்ட முன்வரைவையும் தேர்வுக்குழுக்கு அனுப்பும்படி எந்த ஒரு உறுப்பினரும் தீர்மானம் கொண்டு வர முடியும்? ஓகேவா? கொஸ்டினை நீங்களே ஃபுல்லா படிங்க, ஃபுல்லா படிச்சுட்டு ஆன்சர் தெரியுதா பாருங்க. ஓகேவா? அதாவது எந்த சட்ட விதியின்படி ஒரு குறிப்பிட்ட சட்ட முன்வரைவையும் தேர்வுக்குழுவுக்கு அனுப்பும்படி எந்த ஒரு உறுப்பினரும் தீர்மானம் கொண்டு வர முடியும் கேட்கறாங்க. ஓகேவா? அப்படின்னா எந்த விதி பார்த்தீங்கன்னா 125. ஓகேவா? இந்த சட்ட விதியின் பிரகாரம் தான் ஓகேவா தேர்வுக்குழுக்கு அனுப்பும் ஒரு உறுப்பினர் வந்து தீர்மானம் கொண்டு வர முடியும்னு சொல்றாங்க. அது வந்து சட்டப்பிரிவு 125. முகப்புரையில் இடம்பெறும், இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? பிரியாம்பிள் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அதான் முகப்புரை. முகப்புரையில் இடம்பெறும் நாம் அப்படின்ற சொல், இந்த நாம் அப்படின்னு சொல்லி எதுக்குன்னா மக்களை தான் குறிக்குது, இந்திய மக்களை தான் குறிக்குது. ஓகேவா? முகப்புரையில் இடம்பெற இந்திய மக்களாகிய நாம், ஸோ அது மாதிரி தான். ஓகேவா? நாம்னா இந்திய மக்களை குறிக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூட்டு கூட்டம். ஓகேங்களா? அதாவது கூட்டு கூட்டம் சொல்றாங்க, கூட்டு கூட்டம். ஓகேங்களா? கூட்டு கூட்டம்னால தெரியும் ஆர்டிகல் 108 தான். இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தலாம். கூட்டு கூட்டம் டேர்ம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதாவது கூட்டு கூட்டம் அப்போ நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சு கூட நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நான் எல்லாருக்கும் தெரியும், பொறுமையாக சொல்லிட்டு வரேன், நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. சட்ட முன்வரை ஒரு அவையில் நிறைவேற்றப்பட்டு மற்றொரு அவையில் 6 வாரத்திற்கு அதிகமாக இழுபறி நிலை நீடித்தால் கூட்டு கூட்டத்தை குடியரசுத் தலைவர் கூட்டுவார். ஃபர்ஸ்ட் கூட்டு கூட்டத்தை கூட்டுறது குடியரசுத் தலைவரா அப்படின்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சாதான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டாக தப்பா நம்ம கெஸ் பண்ண முடியும். கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர், அதாவது கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் குடியரசுத் தலைவர் தான் கரெக்ட். ஓகேவா? அது ஒன்லைன் கொஸ்டின் கேட்டால் கூட கஷ்டமா தெரியும். ஜனாதிபதியா, பிரதமரா, சபாநாயகரா அப்படிலாம் வைக்கும்போது கஷ்டமாயிடும். கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் கூ அப்படின்னா குடியரசுத் தலைவர், கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் குடியரசுத் தலைவர், கரெக்ட். ஓகேவா? அப்படின்னு நினைச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம் நம்ம. அடுத்து பி பாருங்க, அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் போது ஷரத்து 108 பயன்படுத்தி கூட்டு கூட்டத்தை கூட்டலாம். அதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை நம்ம அந்த டைம்ல அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் போது 108 போட்டு கூட்டு கூட்டத்தை கூட்டலாம்னு சொல்றாங்க. ஓகேவா? அது கூட்டு கூட்டத்துக்கு தலைமை தாமர் மக்களவை சபாநாயகர். இது ஒரு சூப்பரான முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் இந்திய ஜனாதிபதியாகிய பிரசிடென்ட். ஓகே, நம்முடைய குடியரசுத் தலைவர், அது கரெக்டு. கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குவார்னா மக்களவை சபாநாயகர், இதுவும் கரெக்டு. அடுத்து டி சொல்றாங்க அனைத்தும் சரி. ஓகே, மேல பார்க்கலாம். பி மட்டும் தாங்க தப்பு. பி ஏன் தப்புனா அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் போது வந்து 108 பயன்படுத்த முடியாது. 108 அப்படின்னா கூட்டு கூட்டத்தை கூட்டணும். எப்பனா இரு அவையில ஒரு அவை ஒரு மசோதாவை கொண்டு அனுப்பியிருப்பாங்க, அவங்க இன்னொருத்தவங்க கிடப்புல போட்டிருப்பாங்க. மசோதாலாம் பெண்டிங்ல ரொம்ப நாளா கிடப்புல கிடக்கும். பேசிக்கா பொதுவா சிம்பிளா சொன்னா இதுதான், மசோதா நிறைய பெண்டிங்ல கிடக்கும். அதை வந்து கூட்டு கூட்டத்தை கூட்டி சால்வ் பண்றது அதுல வந்து முடிவெடுக்கணும் தான் கொண்டு வருவாங்க. பட் அரசியலமைப்பு திருத்த சட்டத்துக்கு அது பொருந்தாது. ஓகேவா? அதான் அதனால வந்து பி மட்டும் தான் தவறு. ஓகேங்களா? அதனால முக்கியமானது இது. இது மாதிரி விஷயம் தான் நிறைய பசங்க தப்பு பண்ணிடுறாங்க. அதனால தெளிவா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கிய நிறைய முறை கேட்கிற கொஸ்டின். 1969 சங்கரலிங்கனார் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்த ஆண்டு. ஓகேவா? 137 பாருங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1917. ரொம்ப ரொம்ப முக்கியம். 26/11/1941 அரசமைப்பினை ஏற்று கையொப்பமிட்டவர்களின் எண்ணிக்கை கடைசியா இறுதியாக எத்தனை பேர் வந்து கையொப்பமிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்கூல் புக்ல இருக்கும், 284 பேர். ஓகேவா? எல்லாம் டைரக்டா கேட்கலாம், பார்த்துக்கோங்க. தொடக்கத்தில் அரசமைப்பின் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை என்ன? தொடக்கத்தில், ஓகேவா, தெளிவா பார்த்துக்கோங்க, 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை என்ன? அப்ப மொழிகள் இருக்கிறது 8வது அட்டவணை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? எத்தனைன்னு பாருங்க, எத்தனை மொழிகள் அப்படின்னு கேட்கறாங்க. அதுவும் தொடக்கத்தில் அரசமைப்பினுடைய 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட மொழி எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 14. தொடக்கத்தில் கேட்கும்போது 14, தற்பொழுதுன்னு கேட்கும்போது நம்ம 22 அடிப்போம், எல்லாருக்கும் தெரியும். பட் தொடக்கத்தினா 14 தான். மத்திய மாநில அரசனுடைய நிதி சார்ந்த உறவுகள் பற்றி கூறும் பகுதி. ஓகேவா? எந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமானது. எந்த பகுதினா 12வது பகுதி 12. அடுத்து பாருங்க, டைம் இல்லை, அடுத்து பார்த்துடலாம். தவறான இணையை தேர்ந்தெடு. இதுல எது தவறுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? நல்லா செக் பண்ணிக்கோங்க, இதுல எது தவறுன்னு கேட்குறாங்க. அதாவது தமிழ் அந்த செம்மொழி அந்த தமிழ் பார்த்தீங்கன்னா 2004. ஓகேவா? எல்லாருக்கும் தெரியும். அப்போ தமிழ் கரெக்டு தான். தெலுங்கு பாருங்க 2008, அதுவும் கரெக்டு தான். கன்னடம் 2013 சொல்லியிருக்காங்க. ஒடிசா வந்து 2014. ஓகேவா? இதுவும் கரெக்ட் தான். பட் கன்னடம் வந்து 2013 தப்புன்னு. ஓகேவா? இது தவறான என்ன, சி மட்டும் தான் தப்பு. ஓகேவா? அப்போ இதுக்கு சரியான ஆன்சரை நீங்க கரெக்டாக பாருங்க. ஓகேங்களா? அப்ப தமிழ் 2004 எல்லாருக்கும் தெரிஞ்சது. தெலுங்கு 2008, ஒடிசா 2014, கன்னடம். ஓகேவா? நீங்க டைப் பண்ணி விடுங்க. அடுத்து 142வது கொஸ்டின் பாருங்க. முதலாவது மொழிக்குழு ஓகேவா அமைக்கப்பட்ட வருடம் ஸ்கூல் புக்ல இருக்கும். ஸ்பெஷலான ஒரு கொஸ்டின் இது. ஓகேவா? எப்ப முதலாவது மொழிக்குழு அமைத்தாங்க? 1955. ஓகேவா? 1955 தான். ஓகேவா? மாநில அவசர நிலையினுடைய அதிகபட்ச காலம், அதாவது ஸ்டேட் எமர்ஜென்சி போட முடியும். ஓகேவா? மாநில அவசர நிலை பிரகடனத்தோட அதிகபட்ச காலம் எவ்வளோன்னு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஷ் ஆண்டுகள்னா 3 ஆண்டுகள். ஓகேவா? எத்தனை வருஷம்னா 3 ஆண்டுகள். அப்ப மாநில அவசர நிலை, ஓகேவா, மாநில நெருக்கடி நிலை சொல்லலாம். அது ஆர்டிகல் 356. எந்த ஆர்டிகல்னா 356. தேசிய அளவுல போட்டால் அது 352. ஓகேவா? அப்ப 3 வருஷம் தான் அது அதிகபட்சம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையில் இருந்து நிறைவேற்றிக் கொள்வதை பற்றி கூறுவது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு. நீதி பேராணைகள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆட்கொணர்வு நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, செயலுறுத்தும் நீதி பேராணை, இப்படி நிறையா இருக்கும். இது 5 நீதி பேராணை இருக்கும். ஓகேவா? இந்த 5 நீதி பேராணை தெளிவா படிச்சுக்கோங்க. கட்டாயம் எந்த எக்ஸாம் எடுத்தாலும் நீதி பேராணை கொஸ்டின் இல்லாம இருக்கவே இருக்காது. ஓகேவா? ஒரு பொறுத்துகையிலையோ பட் டைரக்டான கொஸ்டின்லையோ நீதி பேராணை பத்தி இருக்கும். அதுவும் ஆட்கொணர்வு நீதி பேராணை பத்தி தெளிவா படிச்சுக்கோங்க, கட்டாயம் இடம்பெறும். ஹெபியஸ் கார்பஸ், மண்டமஸ், அந்த ப்ரொஃபிகேஷன், கியூஆர்என் இப்படி 4 கொடுத்து இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க அந்த டைம் எல்லாத்தையும். இதுவுமே முக்கியம். ஓகேவா? அப்ப பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்வதை பற்றி கூறுவது அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மண்டமஸ். ஓகேவா? இதுதான் சொல்லுது. ஹெபியஸ் கார்பஸ் அப்படின்னா ஆட்கொணர்வு நீதி பேரணை. ஓகேவா? இது வந்து கைது செய்யப்பட்ட ஒரு நபரை வந்து உடனடியாக 24 மணி நேரத்துக்குள்ள நேரில் நிறுத்தணும். ஓகேவா? கொண்டு வந்து நிறுத்த தான் ஹெபியஸ் கார்பஸ். ஓகேவா? தெரிஞ்சு ஸ்கூல் படிச்சிருப்பீங்க, பட் ரொம்ப ரொம்ப முக்கியம், நாளும் தெளிவாக பார்த்துக்கோங்க. சர்தார் ஸ்வரன் சிங் அப்படின்ற நபர் எதனுடன் தொடர்புடையவன் கேட்குறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது முக்கியமானது அடிப்படை கடமை. அந்த கமிட்டி போட்டாங்கல்ல, அதோட தொடர்புடைய தான் அந்த நம்முடைய சர்தார் ஸ்வரன் சிங். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை யாருடைய முன்மொழிவின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது? நம்முடைய இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து யாருடைய முன்மொழிவின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. 146வது கொஸ்டின். ஓகேவா? கேபினட் கமிஷன். ஓகேவா? கேபினட் கமிஷன் நல்லா இதான் ஒரு தெளிவான கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. 103 கீழ்கண்டவற்றில் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை. அதாவது கீழ்கண்டல யார், கீழ்கண்ட 4 பேர்ல யார் வந்து இந்த வரைவு குழு டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க, இதுல யார் வந்து இடம்பெறலன்னு கேட்குறாங்க. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க, யாருன்னு செக் பண்ணுங்க, தெரியுதா பாருங்க. பட்டாபி சீதாராமையா. ஓகேவா? அவரு தான் வந்து இடம்பெறவில்லைன்னு சொல்றாங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது இது. அந்த டிராஃப்டிங் கமிட்டி உங்களுக்கே தெரியும், வரைவு குழு தான் வந்து அரசியலமைப்பை வந்து ரெடி பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நம்முடைய அம்பேத்கர் தான் தலைமை தாங்குவார். இதுல இந்த கமிட்டியில இடம்பெறாத யாருன்னா நம்முடைய பட்டாபி சீதாராமையா. தெளிவாக படிச்சுக்கோங்க, ஸ்கூல் பாக்ஸ்ல இருக்கும். ஓகேவா? அடுத்து 48 பாருங்க. எந்த அரசியலமைப்பு பிரிவு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை அளிக்கிறதுன்னு கேட்கறாங்க. எந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா எந்த ஆர்டிக்கல். ஓகேவா? ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல், தெளிவாக பார்த்துக்கோங்க. நாம வெறும் முக்கியமானதே படிச்சுட்டு போயிட்டு இருப்போம். ஓகேவா? அப்ப சிறுபான்மையினர் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டால் அது சிறுபான்மையினர் வார்த்தையே ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறுபான்மை மக்கள் நம்ம இந்திய ஜனது ரொம்ப முக்கியம். அப்ப சிறுபான்மை பத்தி தெளிவாக படிச்சுக்கணும். ஆர்டிக்கல் 30 தான் ஆன்சர் இதுக்கு. ஓகேவா? கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம். ஓகேவா? கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. எந்த வருஷம் பாருங்க. அதாவது 1976, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தா செய்ய தவறிய, அதாவது அடுத்த கொஸ்டின் பாருங்க. செய்ய தவறிய ஒரு குறிப்பிட்ட செயலை உடனடியாக செய்யக்கோரி நீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை. நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்குது. இவ்வாணை பிறப்பிக்கப்பட்டதும் குறிப்பிட்ட அளவில் அச்செயலை உடனடியாக செய்ய வேண்டும். உடனே செஞ்சுதான் ஒரு வழி கிடையாது. இதுவுமே அந்த நீதி பேராணையில தான் வரும். நீதி பேராணை அப்படின்ற விஷயத்தை நம்ம எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா இங்கிலாந்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கண்ட்ரிலிருந்து எடுக்கிறோம். நீதி பேராணை வந்து நம்ம இங்கிலாந்திலிருந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது இந்த கொஸ்டின் செயலுறுத்தும் நீதி பேராணை. ஓகேவா? இது வந்து செயலுறுத்தும் நீதி பேராணை.
ஓகேவா? நம்ம கிட்டத்தட்ட 50 கொஸ்டின் பார்த்துருக்கோம். 50ம் அரசியலமைப்பு, டெல்லி சுல்தான்கள். ஓகேவா? இந்த ரெண்டும் மிங்கிள் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். 50 கொஸ்டின் முக்கியமானது. ஓகேவா? அப்போ நாளைக்கு ஜிகே லெசன் அப்படியே நம்ம கவர் பண்ணி போட்டுருவோம். ஃபாஸ்ட்டாங்க ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் தான் ஆகுது. நீங்கள் அப்படியே ஒரு ஹெட்ஃபோன் போட்டுட்டு அப்படியே நீங்கள் பார்த்து இப்போ நடந்து போயிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. சாப்பிடும்போது கூட கேட்கலாம். ஜிகேவே கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. இந்த முறை நீங்கள் காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதால ஜிகே ரொம்ப ரொம்ப நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேவா? எல்லாருக்கும் all the very best. Thank you.